Back ஜிஃபம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் நம்ம லாஸ்ட் டைம் என்ஆர்எஃப் கூட ரைடு வர்றப்போ போட்டிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ எஸ், கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே டவுனில் வந்து நமக்கு டிஃபன் சென்டர் இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா 6:30க்குலாம் எழுந்திரிச்சு 7க்குலாம் கீழே இறங்கிட்டோம். இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடை சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம் ஜிஃபம். ஸோ வாங்க, வண்டி இங்கே தான் நிற்கிது. கோல்ட் ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா போவோம் சாப்பிட்றதுக்கு. இட்லி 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 ஜீரோ அப் மார்க்குன்னாங்க. ஸோ நம்ம வந்து இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஜிஃபம். It's time to leave. So ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாவி வந்துட்டு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன், ஆனால் எடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ ரூமு சரி வா வா வா, அங்கே பார்க்குறேன். வாங்க ஜிஃபேம், வண்டிக்கு அப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் ரிவர்ஸ் பார்த்துட்டு அப்போ கிளம்பலாம். கொஞ்சம் இந்தாண்ட வந்து வா, கொஞ்சம் இந்த பக்கம் வந்துக்கோ. ஆ ஆ ஸ்ட்ரேட் பண்ணு, ஸ்ட்ரேட் பண்ணு. ஆ வா வா வா, சூப்பர். அப்போ போ போ பார்க்கட்டும், என்ன பண்ணுறது. ஓகே, வண்டி பின்னாடி வந்துருச்சு. இப்போ வந்து கிளம்பும். அடச்சை, நாய் பயமுட்டி விட்டுருச்சு ஜிஃபேம். ஓகே, ஸோ ஹுப்ளிலேருந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 400 கிலோமீட்டர் அந்த போர்டில் போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Let's go. இப்போ வந்து நான் ஸ்டாப் ஒரு அடி அடிக்கணும். இன்றைக்கி வந்து நேரத்தோடயே நம்ம வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிறது தான் ஒரு plan. Let's go, plan execute பண்ணலாம் ஜிஃபேம். ஃபைனலி நம்ம ஹுப்ளியோட மெயின் ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே ஆக்சுவலாக நைட்டே பிடிச்சாச்சு. அப்படியே வந்து தான் நம்ம ஹுப்ளியில் உடனே, அதாவது இந்த ரோடு ஸ்டார்ட் ஆகி உடனே நம்ம ரூம் போட்டுட்டோம். ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ காலங்காத்தாலே கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து மணி 8 மணி எக்ஸாக்ட் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் இருக்குமா? 20 நிமிஷத்தில் 25 நிமிஷத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டருக்கு மேலே கவர் பண்ணிட்டோம். அந்த அளவுக்கு நல்லா ரோடு பக்காவாக தரமாக இருக்குது, பார்த்தா தெரியும். ஸோ இந்த இடத்துல இப்போ லைட்டாக பேட்சிங் வந்துருச்சு. மற்றபடி 3 வழிச்சாலை அப்படிங்கிறதால 6 வழிச்சாலை, சாரி 336. அதனால் அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு. டேரெக்டாக பெங்களூர் தாங்க. வாங்க அச்சு பறக்கலாம். மேம் அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம கிளம்புனதுலேருந்து இப்போ இன்னும் நம்ம 170 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் வந்து இது வரைக்கும் போயாச்சு. ஸோ இன்னும் ஒரு ஏதாச்சும் ஒரு இப்போ ஏரியா வந்துச்சுன்னா இப்போ இன்னொரு டீ மட்டும் குடிக்கலான்னு ஒரு ஐடியா. அதாவது எவ்ரி 200 கிலோமீட்டருக்கு சும்மா ஒரு நிப்பாட்டி டீ, வண்டிக்கு ஒரு குட்டி ரெஸ்ட்டு, அவ்வளோதான். ரோடை பார்த்தீங்களா? அடா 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 அடா, அப்படியே தங்கம் மாதிரி ரத்தம் மாதிரி போகுது இந்த ஹுப்ளி ரோடு. ஹுப்ளி ரோடு தான் இது, என்ன என்றைக்குமே மறக்க முடியாது. என்ஆர்எஃப்பும் நானும் வரும்போதுமே இது வழியாக தான் வந்தோம் போனோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் என்ன தண்ணி அடியில் போந்து இந்த பக்கம் போதா இல்லை என்ன அப்படியே நிற்கிது அந்த தண்ணியெல்லாம்? நிற்கிற தண்ணியோ தெரியல. ஆனால் எவ்வளோ சாக்கடை மாதிரி இருக்கு பாருங்களேன், கலரே வேற மாதிரி இருக்கு. தண்ணி தான், பட் போகுதா இல்லை நிற்கிதான்னு கேட்குறேன். நிற்கிது போல இருக்கு, இந்த இடத்துல நிற்கிது, அவ்வளோதான். இல்லை அடியில் எதுவும் பைப் இருக்கா அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, அதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன். மற்றபடி ஹுப்ளி ரோடு ஹுப்ளி ரோடு தாங்க அல்டிமேட்டாக இருக்குது. இன்னமும் நான் ஸ்டாப் போயிட்டே இருக்கும். அதிகபட்சம் என்ன 7:40க்கு எடுத்தோமா?
7:40க்கு எடுத்தோம், 8:40, 9:40, 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஓகேவா? கரெக்டாக வந்து 170 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் அடிக்க போகிறோம். வாங்க, அடுத்த ஸ்டாப் ஒன்று போட்டுட்டு டீ ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம் நம்ம. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து இங்கே வெயிட் பண்ணியிருப்போம். என்னன்னே தெரில. டோல் வந்து ஃபுல்லாமே எங்கேயோ இருக்குது டோல். பயங்கரமாக டிராஃபிக். பின்னாடிலாம் பாருங்களேன், ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கில் தான் நிற்கிது. அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூவ் ஆயிருக்கு. எதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சாங்க, எவனோ சண்டையை போட்டானான்னு தெரில. கிட்டத்தட்ட 10 மினிட்ஸாக இந்த டோலில் நிற்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டோல் வந்து நம்மெல்லாம் பே பண்ணியிருக்கோம். எப்படி உள்ளே பூந்து போகிறான் தெரியுமா அந்த லாரிக்காரன்? அடா பாவி, டாட்டாக்காரன் அப்படி இப்படின்னு மூவ் பண்ணி ஓட்டானே உள்ள. சரி, எதுவோ ஒன்று. ஆனால் இதுக்கெல்லாம் சொல்ல போனால் டோல் பே பண்ணக்கூடாது தானே, ரூல்ஸ் படி பண்ணக்கூடாது. விடுவானுங்களா இல்லைன்னு தெரில. விட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி போயிட்டு இருக்குல்ல. விட்டுட்டு இருக்கான், டேரெக்டாக விட்டுட்டு இருக்கான்.
எனக்கு என்னமோ இங்க நிப்பாட்டியே வச்சிருந்திருக்கான்.
தெரியல என்ன கணக்குன்னு தெரியல. இல்லை இல்லை, இது போயிட்டு தான் இருக்கு, போ. இதெல்லாம் சும்மா நிற்கிது. லாஸ்ட் ட்ராக் போயிட்டு தான் இருக்கு. இதுலேயே போ, கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. இவன் விட மாட்டானே. இவன் கார் மாதிரி எல்லாத்துக்கும் முன்னாடி முந்தி முந்திட்டு போறான் பாருங்க. இந்த லாரிக்காரன் தெரியுதா?
அங்க பாருங்க.
இங்க பாரு, தெரியுதா? எல்லாத்துலயும் உள்ள பூந்து பூந்து ஓடுறான். வருது வாயில. இவ்வளோ நேரம் நின்னதுக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விட்டுட்டாங்க, டோலும் எடுத்துட்டாங்க. ஆப்போசிட் ட்ராக்ல விட்டுட்டாங்க நம்மள. இந்த ட்ராக்கை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னு கேட்டால் மந்திரி வராங்களாம். இப்போ இது கர்நாடகா ஸ்டேட்டுங்கிறதால கர்நாடகா மந்திரியா யாருன்னுலாம் தெரியல. மந்திரி வர்றதுக்கும் இப்படி நிப்பாட்டுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து சவுதி மாதிரி ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். மந்திரி என்ன பெரிய கொம்பா முளைச்சிருக்கு ரெண்டு ரெண்டு, அவன் பாட்டுக்கும் போக வேண்டியதானே. ஒரு 10 வண்டி அநியாயத்துக்கு இப்படிலாம் ஸ்டாப் பண்ணி எவ்வளோ டிராஃபிக் தெரியுமா? இப்போதான் தெரியுது நம்ம ஊரில் கவர்மெண்ட்னா என்ன பவர் அப்படின்னு. அதுக்கு தான் எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் வேணும், கவர்மெண்ட் ஜாப் வேணுங்கிறாங்க. என்னமோ போலாம் வாங்க. இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ ஆப்போசிட் ட்ராக்லாம் காலி பண்ணி வச்சு இந்த பக்கம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. மந்திரி எப்போ கிராஸ் பண்ணுறது, நம்ம எப்போ இங்கிருந்து நான் வந்து போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய யோசனையில் இருக்கோம். காலைல 7 மணிக்கே ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டதால பசி மறுபடியும் வந்து எடுத்துக்கிச்சு. செகண்ட் டிஃபன் சாப்பிட்லான்ட்டு ஒரு ஐடியா பண்ணால் முடியாது போலக்குதே. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் வாங்க நேராக இப்போ. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிஎம் நவுந்தாங்களா இல்லைன்னு சொல்லி தெரில. சாரி, மந்திரின்னு சொல்கிறாங்க. மந்திரினா யாருன்னு எனக்கும் தெரியல. மந்திரினா என்ன? சிஎம்மா? சிஎம் தெரில. ஓகே, ஸோ இங்கே வாஷ்ரூம் இருக்குது, சாப்பிட்டுட்டு, சாரி ஐயோ வாஷ்ரூம் இருக்குது, போயிட்டு இந்த பக்கம் வந்து டாபா இருக்குது. இந்த டாபாவில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வண்டி நம்மளோட ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, நீ வாஷ்ரூம் போகிறேன்னா போ. டோல்கேட், தும்கூர் டோல்கேட்லேருந்து இதுதான் நமக்கு சாப்பிட கிடச்சிச்சு. 2 முட்டை போட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கோம், 50 ரியாலும். இப்போ இதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம் டிரைவிங்கை. Finally we are in Bengaluru. Bengaluru வணக்கம் பெங்களூரு சப்ஸ்கிரைபர்ஸ், பெங்களூரு ஜிஃபேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன ரோடுன்னு பெங்களூர்காரங்க கொஞ்சம் பார்த்து எனக்கு சொல்லுங்கள். இந்த பக்கம் இப்படிலாம் இருக்குது. இங்கே பார், இங்கே பார், அவன் மேலேயும் தப்பு இருக்குது. நடு ரோட்டை போய் வண்டியை பிரேக் போட்டுட்டு இருக்கிறான் XUV 500காரன். என்னத்தன்னு சொல்கிறது. இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது. இடத்தை கரெக்டாக கண்டுபிடித்து சொல்லுபவர்களுக்கு 1 ரூபாய் ஜிபே அளிக்கப்படும்.
நல்லா இருக்குது பெங்களூர். டே டைமில் இப்போ தான் செகண்ட் டைமாக தேர்ட் டைம் வரேன்னு நினைக்கிறேன் பெங்களூருக்கு நான். மணி வந்து எக்ஸாக்டாக 2 ஆயிடுச்சு ஜெஃபம். இன்னும் 300 கிலோமீட்டர் இருக்குது. அட் எனி காஸ்ட் நம்ம இன்றைக்கி ரீச் ஆகி ஆகணும் பெங்களூருக்கு. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எங்கே நிப்பாட்டியாச்சு. செல்லாக்குட்டி இங்கே தான் நிற்கிது. சரி வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கடா போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு கிளம்புவோம் வாங்க. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி அடித்தாச்சு. ஸோ தரமாக அப்படியே குல்ஃபி கடை ஒன்று பார்த்தோம். அங்கே நிப்பாட்டி இது பாதாம், அது பாதாம் ஒன்று வாங்கணும். இவங்ககிட்ட நல்லா இருக்கும் பாதாம். ஸோ வாவ், அல்டிமேட்டில் வாங்க இப்போ நம்ம சாப்பிடுவோம். பின்னாடி மலையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெது மெதுவாக இயற்கை வளத்தை சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாதாமை முடிச்சு கிளம்புவோம். இன்னும் 150 கிலோமீட்டர் தான் இருக்குது வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு. வாங்க போகலாம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்மளை கூப்பிட்டு வண்டி இங்கே விட்டு விட்டதோ. கரெக்டாக கள்ளக்குறிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். இப்போ துருவம், அதாவது துருவத்துலேருந்து கரெக்டாக வெளியே வந்திருக்கேன். இங்கே வந்தால் இரு இரு, அவர் ஏதோ ஒன்று நினச்சிட்டு போகிறாரு, போ போ. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துருவத்தில் வந்து விட்டோம். ஸோ இங்கேருந்து வந்து இப்போ நம்ம என்ன ஒரு மினிமம் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருப்போம். டபுள் ரோடு ரொம்ப நேரம் கழிச்சு கிடச்சிருக்குல்ல, 75 கிலோமீட்டருக்கு அப்புறம் நம்மளுக்கு டபுள் ரோடு கிடச்சிருக்கு. எஸ், மும்பை டு கள்ளக்குறிச்சிக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சிங்கத்தை உருட்டிக்கிட்டே வந்தாச்சு. ஓகே ஜி ஃபேம், வாங்க நேராக வீட்டுக்கு போகலாம் இப்போ. இல்லையே ஓகே ஜி ஃபேம், சவுண்டு கம்மி பண்ணிக்கோ. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. பக்காவாக ஆள் ஆளுக்கு டிவி பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டோம். இந்த எபிசோடு இதோட வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ 2 டேஸாக ஸ்டே பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அங்கேருந்து இங்கே வந்தோம். நினச்சிருந்தா ஓட்டிட்டு உடனே வந்திருக்கலாம். பட் நம்ம அவ்வளோ தூரம் வரல, அவ்வளோ தூரம் ஸ்டேவும் பண்ணல. ஸோ நார்மலாக ஸ்டே பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம vlog complete ஆகுது. ஓகே ஜி ஃபேம், ஸோ மும்பை போனது வந்தது நாலே வீடியோவில் நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சாச்சு. ஒர்க் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால டே பை டே நல்லா வந்து கரெக்டாக வீடியோ கொடுக்க முடியல. ஸோ ரெகுலராக இனிமேல் நான் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஸோ பை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.